ராத்திரியெல்லாம் முழிச்சிருக்கும் நம்ம சிட்டி, உணர்வுகளோடு கலந்த சிட்டி. ராத்திரியெல்லாம் முழிச்சிருக்கும் நம்ம சிட்டி, உணர்வுகளோடு கலந்த city. Radio City, Radio City, Radio City.
Ninety-one point one F M.
இந்நிகழ்ச்சியில் நேயர்கள் கூறும் கருத்துக்களுக்கு நிலையமோ தொகுப்பாளரோ பொறுப்பாக மாட்டார்கள்.
நினைவுகள் வருமோ, கனவுகள் தருமோ, இதயங்கள் இடையே கலவரம் தருமோ.
முதல் முறையினிலே மனம் குளிர்ந்திடுமோ, இதம் வலியினையும் இதம் தரும்.
Radio City Love Guru Love Guru.
Radio City Love Guru, Radio City Love Guru, Radio City Love Guru, Radio City.
Radio City Love Guru நிகழ்ச்சியில நான் உங்ககிட்ட அடுத்ததா பகிர்ந்துக்க போற மின்னஞ்சலுக்கு சொந்தக்காரர் குரு என்ற நண்பர். எஃப்எம் ஓடி இணைந்திருக்கீங்க. எஃப்எம் ரேடியோ சிட்டி தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு. நான் உங்க Radio City Love Guru. Love Guru திருமணமாகி மூன்றரை வருடங்கள் ஆகுது. எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டு வயசு ஆகுது. அண்ட் ரிகார்டிங் my profession, அடிக்கடி நான் வீட்டை விட்டு கிட்டத்தட்ட ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் செயிலிங்ல இருப்பேன். ஆமா லவ் குரு, நான் மெர்ச்சன்ட் நேவியா இருக்கேன். அண்ட் என்ன பிரச்சனைனா, என்னுடைய மனைவியால என்னோட அம்மா அப்பா கூட இருக்க முடியல. நிறைய கருத்து வேறுபாடுகள், கூடவே ஏஜ் ஃபேக்டரும் ஒரு விஷயம், அந்த ஜென்ரேஷன் கேப், அவளால ஒத்து போகவே முடியல. நான் எப்பெல்லாம் சீலிங் போறேனோ அப்போல்லாம் அவ அவளுடைய வீட்டுக்கு போயிடுறா. இதனாலேயே பல பிரச்சனைகள். என்னுடைய அம்மா அப்பா கிட்டையும் சொல்லி புரிய வைக்க முடியல. அவளையும் என்னுடைய அம்மா அப்பா கூட இருன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ண முடியல. இரண்டுக்கும் இடையில நான் செயல் பண்ணிட்டு இருக்கேன். எங்க போனாலும், உலகத்துடைய எந்த மூலையில இருந்தனாலும் எனக்கு எங்க அம்மா அப்பாவும் ஹாப்பியா இல்ல, என்னுடைய ஒய்ஃபும் என்ன மிஸ் பண்றாளேங்கிற ஒரு உணர்வு மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்குது. எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் எங்க குழந்தை மேல அவ்வளவு ஒரு பாசம். பேத்தியை மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஒரு சில வார்த்தைகள் இந்த நண்பருக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பாடல்களுக்கு பிறகு ரேடியோ சிட்டியில் ஸ்டேடியம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது எஃப்எம் எஃப்எம் ரேடியோ சிட்டி தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு. நான் உங்க Radio City Love Guru.
Radio City Love Guru,
Radio City Love குருவோட நீங்க கேட்டுட்டு இருக்கிறது எஃப்எம். எஃப்எம்னா.
Radio City ninety-one point one.
Radio City.
இன்றைய சூழல்ல கூட்டு குடும்பம் என்பதெல்லாம் ரொம்ப அரிதாகிட்டே போகுது இல்ல? நினைச்சு பார்த்தா பயமா இருக்குது. அடுத்த சந்ததியில அட்லீஸ்ட் கணவன் மனைவியாக இருவர் வாழ்வதற்காவது ஒரு வீட்டுக்குள்ள இடம் இருக்குமா, இல்ல அவங்களும் தனித்தனியா இருவேறு இடங்கள்ல வாழ்வாங்களான்னு சொல்லிட்டு. எஃப்எம்மோடு இணைந்திருக்கீங்க. எஃப்எம் ரேடியோ சிட்டி தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு. நான் உங்க ரேடியோ சிட்டி Love குரு. குரு என்ற நண்பர் மின்னஞ்சல் பண்ணியிருந்தாரு. கல்யாணமாகி மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு. பட் ஸ்டில் அவருடைய மனைவிக்கும் அவருடைய அம்மா அப்பாவுக்கும் இடையில அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்ல. எப்பெல்லாம் இவர் சைலிங் போறாரோ, சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ் வீட்டை மிஸ் பண்றாரோ, அப்பெல்லாம் இவருடைய மனைவி கிளம்பி அவங்களுடைய வீட்டுக்கு போயிருந்தா சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலா நீங்களே சொல்லிட்டீங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி தான் இருக்குது. முதல் விஷயம், உங்களுடைய அம்மா அப்பாவை தான் நீங்க கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணணும். ஏன்னா பல இடங்கள்ல இந்த மாதிரியான சிக்கல்கள் வரும்போது இந்த பசங்களுடைய அம்மா அப்பா கொஞ்சம் பின் வாங்கிக்குவாங்க. ஓகே, நம்மளுடைய பையன் எங்க இருந்தா என்ன சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. It never மீன் அவங்க மட்டும் தான் தியாகம் பண்ணும் அல்லது அவங்க தான் தியாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிராண்ட் குத்த விரும்பல. பட் புரிஞ்சு நடந்துப்பாங்க. ஏன்னா இதை உங்களுடைய ஒய்ஃப் கிட்ட போயிட்டு நீங்க புரிய வைக்க ட்ரை பண்ணீங்கன்னா அவங்க முக்கியமா நான் முக்கியமாங்கிற கேள்விதான் வரும். பட் இந்த கேள்வியை கண்டிப்பா உங்க அம்மா அப்பா கேட்க மாட்டாங்க. உங்களை பற்றியும் உங்களுடைய மனைவி பற்றியும் ஒரு சரியான புரிதல் அவங்களுக்கு இருந்ததுன்னா, அண்ட் நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய குழந்தையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்க விரும்ப தான் செய்வாங்க. முதல் பேத்தி அந்த மாதிரி ஒரு உணர்வு, ஒரு பாண்டிங் இருக்கதான் செய்யும். இந்த வயசான காலத்துல உங்களுக்கு வேற என்ன இருக்க போது சந்தோஷம்? அதை மட்டும் உங்களுடைய ஒய்ஃபை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி புரிய வச்சு, அவங்களுக்கு வேற யார் இருக்கா, நாம தானே இருக்கோம், இன்னும் எவ்வளவு காலம் அவங்க இருக்க போறாங்க அப்படிங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்துங்க. வேற வழி கிடையாது. டச் விடு, அவங்க ரொம்ப நாள் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. But there is no other go. அந்த ஒரு சின்னோட சந்தோஷத்தையாவது அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணலாமே அவங்க இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்னையாவது அவங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா மூத்தவங்க நம்ம கிட்ட அதை தவிர வேற எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. எனிவே, காதல் சார்ந்த பிரச்சனைகள் தாண்டி இந்த மாதிரியான குடும்ப ரீதியிலான பிரச்சனைகளையும் லவ் குருவுக்கு மெயில் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு நினைச்ச அந்த எண்ணத்துக்கு thanks சொல்லிக்கிறேன். பட் இதெல்லாம் ஹேண்டில் பண்ற அளவுக்கு எனக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சான்னு சத்தியமா எனக்கே தெரியல. ஸ்டேடியம் நீங்க கேட்டுட்டு இருக்கிறது எஃப்எம், எஃப்எம்னா ரேடியோ சிட்டி.